அஜித் ரசிகர்களுக்கு நம் மீது கோபமும் அவர்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் உண்மை இதுதான்.
ம்.
இப்போ அஜித்தை வந்து இவர்கள் எல்லாமே தலைன்னு வச்சு கொண்டாடுறாங்க, இவர் தான் நம்பர் 1, விஜய் விட இவர் தான் பெரிய ஆள் அப்படின்லாம் கொண்டாடுறாங்க.
ம்.
ஆனால் உண்மை என்னன்னா அவருக்கு தயாரிப்பாளர் கிடைக்கல. ஒரு நம்பர் 1 நடிகர்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவரை வச்சு படம் எடுப்பதற்கு ஒரு 10 தயாரிப்பாளர் அவர் வீட்டு வாசலில் கியூவில் நிற்கணும். அவர் தான் நம்பர் 1 ஹீரோ, ஒரு மார்க்கெட் உள்ள ஹீரோ.
ம்.
ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய மேனேஜர் வந்து ஒவ்வொரு கம்பெனியாக போய் இந்த ஆஃபர் கொடுக்குறாரு. அஜித் சாரை வச்சு படம் பண்ணலாம் என்ன வாங்க வாங்கன்னு இவர் போய் ஏதோ தீபாவளி தள்ளுபடி மாதிரி ஆஃபர் கொடுக்குறாரு. எந்த தயாரிப்பாளரும் அந்த ஆஃபர் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. அப்புறம் எப்படி இவர் நம்பர் 1 ஹீரோவாவோ அல்லது ஒரு மார்க்கெட் உள்ள ஒரு ஹீரோவாவோ எப்படி இருக்க முடியும்?
ம்.
ரொம்ப உண்மையை சொல்லப்போனால் அஜித்தினுடைய படங்கள் சமீப வருடங்களாக பெருசாக போகலை. குட் பேட் அக்லி உட்பட குட் பேட் அக்லியை தயாரித்த அந்த நிறுவனம் மைத்திரி மூவி மேக்கர்ஸுக்கே ஒரு 65 கோடி நஷ்டம்.
ம்.
அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண ரோமியோ பிக்சர்ஸ் ராகுலுக்கும் பல கோடி நஷ்டம்.
ம்.
ஆனால் அவர் என்னன்னா அந்த விஷயத்தை வெளியில் சொல்லாமல் குட் பேட் அக்லி வந்து எனக்கு ஒரு ப்ராஃபிட் கொடுத்துச்சுங்கிற மாதிரி ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.